இன்றைக்கி குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான யம்மியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெஜிடபிள்ஸ்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு பாக்கெட் பாஸ்தாவும் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் உப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். ஆயில் ஊற்றும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு பாஸ்தா கிடைக்கும். ஹோம்மேடு சாஸ் மாதிரி பண்ணுறதுக்காக ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி, கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது சாஸ் டேஸ்ட்லேயே இருக்கும். பாருங்கள், பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கேரட், பீன்ஸு, குடமிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாஸ்தாவும் நல்லா சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. சாஸும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார்லிக்கு போட்டு நல்லா ஃப்ளேம் பண்ணும்போது அது சூப்பரான ஃப்ளேவரும் அரோமாவும் வரும். செம்ம ஃப்ளேவராக இருக்கும் அது. பச்சை மிளகாயும் அதோடு போட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்தணும். குடமிளகாயும் எப்பயுமே கடைசியாக தான் சேர்த்தணும். இந்த மாதிரி சைனீஸ் ஃபுட், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, பாஸ்தா இதுக்கு எல்லாமே கடைசியாக சேர்த்தும் போது தான் அது சாப்பிட க்ரன்ச்சியாக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி கலர் கலராக வெஜிடபிள்ஸ் சேர்த்தும் போது உப்பு சேர்த்தக்கூடாது, கடைசியாக தான் சேர்த்தணும். மொதவே சேர்த்துட்டோம்னா அதோடய கலர் வந்து மாறிடும். இதெல்லாம் சின்ன டிப்பு தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம குடமிளகாயும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா வத வதன்னு போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம ஹோம்மேடாக வந்து சாஸ் ரெடி பண்ணியிருக்கோம்னா அதை அப்படியே ஊற்றணும். தக்காளியோட தோல்லாம் திப்பி திப்பியாக தெரியும். அதுக்காக இந்த மாதிரி வடித்து சேர்த்தோம்னா உண்மையாகவே சாஸ் சேர்த்த மாதிரியே டேஸ்ட் இருக்கும், சுகர் போட்டிருக்கனால. இப்போ இதோட பச்சை வாசம்லாம் போய் நல்லா சுண்ட வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம வேக வச்சுக்குவோம். இது நல்லா வந்து அந்த சுண்ட வரும்போது ஸ்டேஜில் நம்ம பாஸ்தா சேர்த்தும் போது தான் சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு காரம் பெருசாக தேவையில்லை, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகு தூள் நமக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்தாவை போட்டு இந்த சாஸு, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்காக மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்குவோம். நான் இங்கே கொஞ்சமே போட்டுக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம். ஸோ ரொம்ப காரமாக இருந்தாலும் இது சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சமாக போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஃபைனல் டச்சாக நான் ஒரு தலைவன் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நம்மளோட சூப்பரான அட்டகாசமான பாஸ்தா ரெடிங்க. பாஸ்தா வந்து நல்லதா கெட்டதாங்கிற நம்ம ஆராய்ச்சிக்கு போகாமல் வீட்டிலையே செஞ்சு கொடுத்து பசங்களை சாப்பிட வச்சாங்கிற ஒரு திருப்தியோடு இருக்கலாம். ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் அன்ஹெல்த்தியாக வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யார் சமைப்பாங்களோ அவங்களுக்கு அனுப்பி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.